நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்கீரனூர் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட அருந்ததியர் இன மக்கள் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்கள் குடியிருப்புக்கு அருகாமையில் அருந்ததியர் இன மக்களால் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன் "மதுரை வீரன்" கோவில் கட்டி வழிபாடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் இக்கோவில் அமைந்துள்ள பகுதிக்கு அருகாமையில் நல்லான் மகன் இளையராஜா என்பவரது வீடும் காடும் உள்ளது. இவர் கோவில் வழியாகத்தான் அவர் வீட்டிற்கும் காட்டுக்கும் செல்ல வேண்டும். தற்போது கோவிலை ஒட்டி பாதையை மறித்து இரும்பு கேட் போட்டுள்ளார். இதனால் கோவிலின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. சாமி கும்பிட வருபவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. இது குறித்து வட்டாட்சியர் மற்றும் கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் பொதுமக்கள் சார்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து பாதையை மறித்து கட்டப்பட்ட இரும்பு கேட்டை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்கீரனூர் கிராமம் அருந்ததி சமூகத்தை சார்ந்த மதுரை வீரன் கோயில்.
வாழை
4 தலைமுறையமாக இந்த கோயிலை நாங்கள் வந்து பூர்வீகமாக சாமி கும்பிட்டு வந்துட்டுருக்கோம். தற்சமயம் வந்து தற்போது நிலையில் வந்து வாய்க்கால் ஓடை ஓரமாக
விடுதலை
தனி தடுப்பு வேலி போட்டு வச்சிருக்கிறாரு. இது எங்கள் சமூகத்தை வந்து புண்படுத்துகிற மாதிரி ஒரு நோக்கத்தில் இது வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கோம். எங்கள் சமுதாயத்துக்கு வருவாய்த்துறையும் காவல்துறையும் மற்றும் அனைத்து நண்பர்களும் நடவடிக்கை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் பல தலைமுறையாக இந்த மதுரை வீரன் கோயிலில் வந்து வழிபாட்டு கொண்டு வந்துட்டுருக்கோம். இது வரலும் இங்கே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு தனி நபர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் கிளைக்கழக செயலாளர், நான் வந்து என்னை ஒன்றும் பண்ண முடியாது, ஜாதியை இழிவுபடுத்தி நீங்கள் சக்கிலி உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற பல சில வார்த்தைகளாக இது பண்ணி தடுப்பு வேலி அமைச்சு எங்கள் கோயில் அவங்க அவங்க இடத்த பக்கத்தில் போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. எங்கள் கோயில் இதிலே வந்து சிலைக்கு பக்கமாகவும் இது ஓரமும் போட்டுக்கிட்டாங்க. அது வந்து எங்களுக்கு சரியான ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு காண வேணும்னு உங்களை எல்லாம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பேசுகிறேன். இது மதுரை வீரன் கோயில், அருந்ததி காலிலேருந்து பேசுகிறோம். இது ரொம்ப வருஷமாகவே நாங்கள் சாமி கும்பிட்டுருக்குறோம். 4 தலைமுறையாக சாமி கும்பிட்டுருக்குறோம். என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இடத்துல போட்டிருந்தாலும் ஒன்றும் கேள்வி இல்லை. எங்கள் இடத்துல வந்து இந்தாண்ட சாமி நாங்கள் கும்பிட்றோம். அது மூலியமாக இந்தாண்ட போட்டதால தான் நாங்கள் கேட்குறோம். சிமெண்ட் தர இந்த சைடு ஓரமாக உடச்சி போடுறதால தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் ஐயா, நீங்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டுக்குங்க. நாங்கள் கேட்டதால எங்களை வந்து துரத்தி விட்றாங்க.
நல்ல நல்ல தீர்வு.
வந்து தீர்வு நீங்கள் தான் காட்டணும் ஐயா. சரிங்க.